ஓம் ஸ்ரீ சத்குருவே சரணம். நமது பழனி கணக்கன்பட்டி சத்குரு பரமேஸ்வர சுவாமிகள் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். பக்தர்களே, இங்கு நமது நேர்காணலில் பாகம் 1 நம் பக்தர் ஒன்று இணைந்திருக்கிறார். வாருங்கள் ஐயா, அற்புதங்களை மகிமையை கேட்டுக்கொள்வோம். நீ கேளுங்கள். அம்மா வணக்கம். எங்க ஊர், எங்க மாவட்டம்?
திருப்பூர் மாவட்டம் உடுமலை. நாங்கள் சத்குருவே சரணம். வார வாரம் சத்குரு கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை 25 வருஷமாக நாங்கள் போயிருக்கிறோம். நிறையா சத்குரு வந்து எங்களுக்கு அற்புதம் செஞ்சுருக்காரு. குழந்தைகளுக்கு, எங்களுக்கு, எல்லாத்துக்குமே. என் குழந்தைக்கு வந்து ஒரு கால் ஒரு கை ரெண்டுமே மரத்து போச்சு ஒரு நைட்டு. அது வந்து சத்குருவோட துண்ணூறு வச்சு அன்னைக்கு நைட்டு நான் வேண்டிட்டேன், இப்படி ஆயிடுச்சு, நீங்கள் தான் நல்லா பண்ணணும் சத்குருவே அப்படின்னு சொல்லி. சத்குரு வந்து உடனடியாக அந்த துண்ணூறு வச்ச உடனே எங்களுக்கு அற்புதம் செஞ்சு கொடுத்தாரு. அன்னைக்கு நைட்டு 1 ஹவர்லேயே எங்களுக்கு நல்லாயிடுச்சு. நாங்கள் காலையில் 5 மணிக்கே சத்குருவை பார்க்க போயிட்டோம். நல்லாயிடுச்சுன்னு சொல்லி அப்போவே தம்பி கார் ஓட்டிட்டு போனான். நிறைய அற்புதம் அது மாதிரி நடந்திருக்குது எங்கள் வீட்டில். நாங்களும் அவரைத்தான் நம்பி.
ஐயா எத்தனை வருஷமா உங்களுக்கு தெரியும் பகவான்?
25 வருஷமா தெரியும்.
சாமி என்ன பேசுவாங்க?
பேசுவாங்க. உயிரோடு இருக்கும்போதே போயிருக்கேன்.
என்ன சொல்வார்? முக்கியமாக சொன்னால், முக்கியமாக வாழ்க்கையில் நடந்துச்சுன்னா என்ன நடந்துச்சு முக்கியமான சம்பவம்?
முக்கியமானது நல்லது நிறைய நடந்திருக்குது. நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கு. கணக்கில் எண்ணாத நடந்திருக்கு. அவர் உயிரோடு இருக்கும்போதே நடந்திருக்கு.
ஐயா இப்போ உங்க ஐயா கதி, யாரும் கதி இல்லை.
ஆமாம், ஐயா தான் எல்லாமே.
முக்கியமாக சொன்னோன்னா பக்தர்களுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
ஐயாவை நம்பி போனால் கைவிட மாட்டார். ஐயா தான் எல்லாமே.
உங்கள் வீட்டில் யார் யார் இருக்காங்க?
வீட்டில் எல்லாம் இருக்காங்க. அப்பா, அம்மா, தம்பி, மருமகள், பேத்தி, மகன் எல்லாரும் இருக்காங்க. மகனுக்கு தான் அந்த பிரச்சனை நடந்து நான் ரெடி ஒரே நைட்டில் ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு 1 ஹவரில். அதுல இருந்து நாங்கள் சத்குரு முதல்லயே எங்களுக்கு தெரியும். நாங்கள் முதல் பிடிச்ச கும்பிட்டுருக்குறோம். அந்த திண்ணூறு வச்ச உடனேவே நல்லாயிடுச்சு. அவரை பிரார்த்தனை பண்ண உடனே.
சாமி சொல்லுவார்னா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, என்ன சொல்லுவார் பகவான்? ஒரு வார்த்தை உங்க சொல்லுவார்.
எல்லாத்துக்கும் நல்லது பண்ணுங்க, எல்லாத்துக்கும் அன்னதானம் போடுங்க, எல்லாத்துக்கும் நன்மை செய்யுங்க. நம்ம ஒன்று செஞ்சாதான் மற்ற திருப்பி நம்மளுக்கு ஒன்று வரும். சாப்பாடு தான் மெயின். எல்லாருக்கும் நல்லது செய்யுங்கன்னு சொல்லுவாங்க.
நன்றிம்மா.
சத்குருவே சரணம்.
பக்தர்களே, கேட்கிறீர்கள், நீங்கள் கேட்கிறீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். ஓம் ஸ்ரீ சத்குருவே சரணம்.